வணக்கம் நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினோடாக எமக்கு தேவையான, நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் உங்களுக்கு தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் மிக கூடுதலாக இந்த நிகழ்ச்சியிலே ஒரு இயற்கை வழி வீட்டுத் தோட்டம், அதே போல் அது அவற்றினூடாக தோட்டச் செய்கைக்கு இவ்வாறு இயற்கை வழிமுறைகளை கொண்டு செல்வது என்பது போன்ற விடயங்கள் கூறப்பட்டு வருகின்றன. மிக முக்கியமாக நாங்கள் சேதன உள்ளீடுகளை பயன்படுத்தி பயிர்களை வளர்ப்பதற்கான வழிமுறைகள் இந்த நிகழ்ச்சியினூடாக நிறைய கூறப்பட்டது. ஆனால் சேதன உள்ளீடுகளோடு நீரும் ஒரு பயிருக்கு அவசியமானது என்கின்ற விடயம் உங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் இங்கே பயிர் செய்கைக்காகவும் தோட்டச் செய்கைக்காகவும் பயன்படுத்துகின்ற நீர் உங்களுக்கு தெரியும், நிலத்தடி நீர். ஆனால் இன்று இந்த நிலத்தடி நீரும் பெரும் அபாயத்தை எதிர்நோக்குகின்றது என்கின்ற விடயமும் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட நாங்கள் அவை தொடர்பாக கவனம் செலுத்துவதில்லை. எங்களுடைய நாங்கள் இன்று வாழ்பவர்கள், நாங்கள் நிறைய விடயங்களில் எதிர்கால சந்ததியினுடைய தேவைகள் தொடர்பாக நாங்கள் அக்கறை செலுத்துவதில்லை. உண்மையில் நிலைத்திருக்க எந்த எந்த ஒரு விடயத்திலையும் ஒரு நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை பேண வேண்டியது மிக அவசியம். இந்த நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை ஏன் பேண வேண்டும் என்று நாங்கள் சொல்கின்றோம் என்றால், எதிர்கால சந்ததியினுடைய அந்த நுகர்வு தேவையை, எதிர்கால சந்ததி தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற அந்த வாய்ப்பினை நாங்கள் இன்று வாழுங்காலத்திலே மிகவும் மோசமாக பாதிப்படைய செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற அதே வேளை எதிர்கால சந்ததியினுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வளங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. எனவே நான் கூறுகின்றேன், இன்று நாங்கள் செய்கின்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எங்களுடைய சுற்றாடலிலே பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அது வழியை மாசுபடுத்தி கொண்டிருக்கின்றது. அதே போல நிலத்தினுடைய தன்மையை மாறுபட செய்து கொண்டிருக்கின்றது. நிலத்திலே பல்வேறுபட்ட நச்சு பதார்த்தங்கள் சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றோடு இந்த நிலத்தடி நீரும் எங்களால் மாசு மிகவும் சவாலுக்குட்பட்ட ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே தான் கூறுகின்றேன், இந்த நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கான பெரும் முயற்சியினை நாங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய எதிர்காலத்தை தான் இவ்வாறான விடயங்களை நாங்கள் கூற வேண்டியவர்களாக மாணவர்கள் இருக்கின்றார்கள், வளர்ந்து வருகின்ற சமூகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவை அனைத்துமே பாதிப்பை ஏற்படுத்த போவது இவர்களுக்குத்தான். எனவே தான் கூறுகின்றேன், இந்த நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் நாங்கள் எங்களுடைய மழை காலங்களிலே, நான் சொன்னேன், இந்த வீடுகளிலே எங்களுடைய வீட்டு பகுதியிலே தேங்குகின்ற நீரை முற்று முழுதாக வடித்து வெளியேற்றுகின்ற நடவடிக்கையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இயன்ற வரை வரை நாங்கள் கிடைக்கின்ற மழை நீரை நிலத்துக்குள்ளே ஊறிப்போக நிலத்துக்குள்ளே செலுத்துகின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த நிலத்துக்குள்ளே நீர் ஊறுகின்ற போதுதான் ஒவ்வொரு வருடமும் அந்த நிலத்தடி நீர் கொஞ்சம் புதுப்பிக்கப்பட்டு சிறந்த நீராக இருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், எங்களுடைய வீட்டிலே ம பெய்கின்ற மழை நீர் எங்களுடைய வீடுகளிலே நின்று ஊறிப்போவதற்கு ஓரளவு சந்தர்ப்பம் அளியுங்கள். இது எங்களுடைய நிலத்தடி நீரை பேணி பாதுகாப்பதற்கான மிக பெரும் முயற்சியாக இருக்கும். நாங்கள் குன்றுகளை மூடினோம், குட்டைகளை மூடினோம், பல்வேறுபட்ட நீர் தேங்கி நிற்கின்ற பள்ளங்களை எல்லாம் நிரவி இன்று நீர் தேங்கி நிற்காத ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இரண்டாவதாக எங்களுடைய வீடுகளிலே தேங்குகின்ற நீரை வெளியேற்றுகின்றோம். அவ்வாறு எவ்வாறு எங்களுடைய நிலத்தடி நீர் பேணி பாதுகாக்கப்படுவது? அவ்வாறு நீரிலே அந்த நிலத்துக்குள்ளே இருக்கின்ற நீர்மட்டம் குறைகின்ற போது அருகே எங்களுடைய எங்களை சுற்றி வர இருக்கின்ற உவர் நீர்நிலைகளிலிருந்து நீர் உள்புகுந்து எங்களுடைய நீரை உவர் நீராக மாற்றுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. எனவே நினைவில் கொள்ளுங்கள், மிகப்பெரிய தேவையான எங்களுக்கு இன்றியமையாத ஒரு வரமாக இருப்பது இந்த நிலத்தடி நீர். எங்கிருந்து நாங்கள் நீரை கொண்டு வந்தாலும் என்ன எவ்வாறு நாங்கள் சுத்திகரித்து பயன்படுத்தினாலும் எங்களுடைய பெருந்தேவைகளை நிறைவு செய்வதாக இந்த நிலத்தடி நீர் தான் காணப்படுகின்றது. எனவே இந்த நிலத்தடி நீரை பேணி பாதுகாக்கின்ற நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள் என்று இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியினூடாக ஒரு தகவலை உங்களுக்கு தந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.